அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்தின் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கும் குபேர பகவானுக்கும் உகந்த நாள். இது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் தங்கம் சேருவதற்கான ஒரு மார்வாடிகள் செய்யக்கூடிய பரிகாரத்தை உங்களுக்கு நேற்று இரவு வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு தேவையான பொருட்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி செய்வதற்கு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் அதை பொறுமையாக வாங்கிட்டு வந்து வச்சு ஏதாவது ஒரு வியாழக்கிழமை நாளில் செஞ்சிங்கன்னாவே போதும், கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா அந்த வீடியோவை வந்து பாருங்கள். மேலும் வளர்பிறை பஞ்சமியானது ஏப்ரல் மாதத்தில் பன்னிரெண்டு மற்றும் பதிமூன்று தேதிகளில் வருதுங்க. அந்த நாளில் வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், எப்படி தீபம் ஏற்றணும், என்ன மந்திரம் சொல்லணுங்கிறத குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். மேலும் சித்திரக்கனி, அதாவது தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது இல்லைங்களா, அந்த நாளில் எப்படி வந்து முறைப்படி அந்த சித்திரைக்கனி காணும் முறையை நம்ம ஏற்பாடு செய்யலாம், எந்த மாதிரி எல்லாம் பண்ணுனா நமக்கு வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கும், தனதானியத்திற்கு பஞ்சம் ஏற்படாது என்பது குறித்தும் நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோக்களுடைய லிங்கெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டைம் கிடைக்கும்போது பாருங்கள். எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கும்போது ரொம்ப உங்களுக்கு பூஜை செய்யும்போது ஈஸியாக இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விஷயத்தை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் வியாழக்கிழமை அன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். ஏன்னா வார வாரம் வியாழக்கிழமை வர்றதுனால குறைஞ்சது ஒரு ரெண்டு வீடியோவாவது போட்டுருவேன். எல்லாமே சொன்னால் தான் உங்களுக்கு எது சுலபமாக இருக்குதோ அதை நீங்கள் செஞ்சு பலன் அடைவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை இன்றைக்கி நீங்கள் தேர்வு செஞ்சு செய்கிற மாதிரி இருந்தாலும் ஓகே தான், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். இல்லை புதுசாக ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு சொன் கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ரெண்டு முறையுமே வந்துட்டு சொல்லிடுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பெண்கள் வந்து தூய்மையாக இருந்தாங்கன்னா அவங்க செய்கிற மாதிரி, அதாவது பீரியட்ஸ் இல்லை, வீட்டில் நான்வெஜ் செய்யலை அப்படிங்கும்போது அவங்க பூஜை அறைக்கு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் அங்கே உட்காந்து செய்கிற மாதிரி ஒரு முறை சொல்லித்தரேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள், வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, பிறப்பிறப்பு தீட்டில் சிக்கிட்டு இருக்கிறவங்க, மேலும் இப்போ வந்து தங்களுடைய வீட்டில் இல்லாமல் உறவினர்கள் வீட்டில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து பலனடையும் விதத்தில் ஒரு மெத்தட் வந்து சொல்லித்தரேன். ஆக மொத்தம் ரெண்டு மெத்தடையுமே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்பட்டு வருதோ அதை செய்யுங்க. ரெண்டையுமே செய்யறதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டையும் செஞ்சிங்கனாலும் அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒன்றுக்கு ரெண்டாக செய்யும்போது சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். முதல் பரிகாரம் பூஜை அறையில் அமர்ந்து செய்வதை பற்றி பார்த்தரலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்தில் தான் வந்து குரு ஓரை வந்து இருக்கும். மேலும் உங்களுக்கு எந்தெந்த ஓரை எந்தெந்த நேரத்தில் வருது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு ஒரு வீடியோவே வந்து போட்டிருந்தேன். நல்லா ஃபுல்லாக வந்துட்டு கேலண்டர் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அது நீங்கள் பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே வந்து எதெல்லாம் வந்து நல்ல ஹோரைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணுங்கும் போது நீங்களே யாருடைய உதவியும் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதனால் அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்குள்ளே வரலாம். இப்போ வந்து இந்த குரு ஓரை நேரமெல்லாம் சொல்லியாச்சா. இதை தாண்டி வியாழக்கிழமை அப்படிங்கும்போது குபேர காலமான மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும் இருக்கிற நேரத்தை சொல்லலாம். இந்த நேரத்தில் தான் வந்துட்டு குபேர பூஜை வந்து நம்ம செய்யணும். அதாவது லக்ஷ்மி குபேர பூஜை வந்து செய்யணும். சில பேருக்கு லக்ஷ்மி பூஜை வந்து செய்வதற்கு சரியாக வந்து அமையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும்போது மகாலட்சுமி தாயாருடைய அருளும் கிடைக்கும், குபேரருடைய அருளும் நமக்கு கிடைக்கும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பூஜை முறையை நீங்கள் மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளே செய்யும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு உங்கள் வீட்டில் லக்ஷ்மி குபேரருடைய படம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி பச்சை நிறத்தில் குங்குமம் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. லக்ஷ்மி குபேர படம் இல்லை அப்படிங்கும்போது மகாலட்சுமி படம் இருந்தாலே போதும். அதை நீங்கள் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் வைங்க. இல்லை என்ன பூக்கள் நல்ல வாசனையாக இருக்கும், அதாவது மல்லிகை பூக்கள், இதெல்லாம் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். மொத்தத்தில் பூஜை அறை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோட இருக்கணும். எப்போவுமே தீபம் ஏற்றி வச்ச பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் வந்து போடுங்க. அதுதான் வந்து சரியான முறை அப்படின்னே சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய பூஜை அறையே நல்ல தெய்வாம்சமாக வந்து இருக்கும். ஏன்னா தீபத்தின் ஒளி, ஊதுபத்தி, சாம்பிராணி இதனுடைய நறுமணமெல்லாம் அமோகமாக இருக்கும். பூக்களினுடைய நறுமணமும் சூப்பராக இருக்கும். இந்த சமயத்தில் நீங்கள் முப்பத்தி ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் கொண்டை கடலையோ இல்லை சில்லறை காசுகளோ, இந்த சில்லறை காசுகள் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கிறது நல்லது. அதாவது ஒரு ரூபாய்னா முப்பத்தி ஆறு ஒரு ரூபாய் எடுத்துக்கோங்க, அஞ்சு ரூபாய்னா முப்பத்தி ஆறு அஞ்சு ரூபாய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரே மாதிரி இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. முப்பத்தி ஆறு எண்ணிக்கையில் இருந்தால் போதும். சில்லறை காசுகளெல்லாம் இல்லைம்மா அப்படின்னு நினைக்கிறவங்க கொண்டை கடலை வந்து வெள்ளை நிறத்தில் கருப்பு கலர்லையோ ஏதாவது ஒன்று நீங்கள் முப்பத்தி ஆறு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி நீங்கள் உட்காந்துக்கோங்க. உங்கள் பூஜை அறை எந்த திசையில் இருந்தாலும் சரி, நீங்கள் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு ஒரு சின்ன தட்டு வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நான் சொல்கிற மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் முப்பத்தி ஆறு முறை வந்து சொல்லுங்கள். ஸ்ரீம் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஸ்ரீம் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக, ஸ்ரீம் ஓம் லக்ஷ்மி குபேராய நமக. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீங்கிற வார்த்தை மகாலட்சுமி தாயாருக்கான பீஜ மந்திரம். இதுலேயே வந்துட்டு நம்ம லக்ஷ்மி குபேரன்னு சொல்லியே நம்ம சொல்லியாச்சு. அதனால நீங்கள் தனியாக வந்து மகாலட்சுமிக்குன்னு எந்த மந்திரத்தையும் சொல்ல தேவையில்லை. இப்படி சொன்னீங்கன்னாவே போதும். வெறும் ஒரு வரி மந்திரம் தான் இது. இன்னைக்குன்ட்டு இல்லை, எப்பப்போ வேணால் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ வியாழக்கிழமை நாளில் ஒரு முப்பத்தி ஆறு முறை சொல்லும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். எப்போ சொன்னாலும் வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு சொல்லுங்கள், அதுதான் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ கணக்குக்காக தான் வந்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையோ இல்லை சுண்டல் கடலையோ வந்து நான் வச்சுக்க சொன்னேன். ஒவ்வொரு முறை சொல்லி முடிச்சதும் ஒரு தட்டில் வந்துட்டு அந்த சுண்டல் கடலையோ இல்லை நாணயத்தையோ வந்து நீங்கள் போடலாம். காசுனால் அப்படி பண்ணும்போது இனிமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த சில்லறை காசுகளோட ஒளி அப்படிங்கிறது குபேரருக்கு மிகவும் பிடிக்குமா. நம்ம இப்படி அர்ச்சனை செய்யும்போது ஒரு காசு இன்னொரு காசு மேலே மோதும் போது நல்ல ஒரு சவுண்டு வரும் இல்லையா, அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்குமாமா. அதனால நீங்கள் முடிஞ்சால் அந்த மாதிரி நாணயங்கள் வந்து வச்சு பண்ணுங்க. இல்லைன்னா சுண்டை கடலையோடய பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நாலஞ்சு காயினாவது எடுத்து வச்சுட்டு அதை வந்துட்டு நல்லா உங்கள் கையை விட்டு கலருங்க. நல்லா வந்துட்டு கலக்கும்போது அது காசு வந்து ஒன்றோட ஒன்று மோதும்போது நல்லா வந்து ஒரு ஒளி எழுப்பும். அந்த மாதிரி இருந்தால் கூட ஓகே தான். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்போ இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்களுடைய கையை வச்சுக்கணும். இப்போ உங்களுடைய சமணங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. முடியாதவங்க சேரில் கூட உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி ரெண்டு கையிலையுமே பண்ணுங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு கையில் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் வந்து ரெண்டு கையிலையுமே பண்ணுங்க. இந்த மாதிரி வந்துட்டு விரலை வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்படி பண்ணினீங்க அப்படின்னா இதுக்கு பேர் வந்து குபேர முத்திரைன்னு சொல்லுவோம். இப்போ இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு
உங்களுடைய ரெண்டு தொடைப்பகுதி மேலேயும் ரெண்டு கையும் வந்து வச்சுக்கோங்க.
இப்போ உங்களுடைய கோரிக்கை, உங்களுக்கு வந்து என்ன வேணும், பணம் வேணும், நகை வேணும் இல்லையா, அதெல்லாம் வந்து வேண்டும்னு சொல்லி ஒரே மனதோடு வந்துட்டு நீங்கள் பிரார்த்தனையை முன் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் கடன் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குதுன்னு எதுவுமே சொல்லக்கூடாது. பணம் சேரணும், நகை சேரணும் அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக வந்துட்டு கேட்டுக்கோங்க. இவ்வளவு நேரம் தான்ட்டு இல்லை, உங்களுக்கு எவ்வளோ நிமிஷம் வந்து இப்படி உட்காந்துருக்க பிடிச்சிருக்குதோ அந்த நிமிஷம் வரைக்கும் நீங்கள் தாராளமாக இப்படி ரெண்டு கையும் வச்சுட்டு வேண்டிக்கலாம். வேண்டின பிறகு நீங்கள் எப்பவும் போல் கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து முடிச்சுக்கலாம். இதுக்கு நிவேதனம்னு ஒன்றும் பெருசாக வைக்க தேவையில்லை. கற்கண்டு வச்சிங்க அப்படின்னாவே போதும். இப்போ அந்த காசு வச்சு அர்ச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா அதை நீங்கள் எடுத்து பத்திரமா எங்கேயாவது வச்சுக்கோங்க. மங்கள செலவுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க. சுண்டக்கடலையை வச்சு பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் வந்து காக்கை குருவிகளுக்கு இரையாக போடுறதோ இல்லை வந்துட்டு உங்களுடைய சமையல் சுண்டலோடையே சேர்த்து வச்சுக்கிறதோ அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். இல்லைன்னா அடுத்த வாரத்துக்கு இதே போல் நீங்கள் மந்திரங்கள் சொல்கிறதுக்கு கூட இதே சுண்டக்கடலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் செய்யக்கூடியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறைன்னு சொன்னேன் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதை வந்து நீங்கள் இன்று இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு டைமுமே இல்லை. இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் குருவாரை நேரமான ம காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரத்துலையும் பண்ணலாம். இப்போ ஆறு டு ஏழுங்கிறது பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கும். ஒன்று டு ரெண்டு, எட்டு டு ஒன்பது இருக்கும். நீங்கள் இப்படி டைம் எல்லாம் கூட பார்க்க தேவையில்லை. இந்த வீடியோ பார்த்து உன்னியுமே கூட நீங்கள் இதை பண்ணுங்கள். என்ன பண்ணுறீங்கன்னா வழக்கம் போல் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி குடிச்சிக்கோங்க. டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. நல்லா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் பரப்பரன்னு தேய்ங்க. இந்த வாசனை திரவியம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் முழுவதுமே வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா குறிப்பாக சொல்லணுன்னா உங்களுடைய இடது கையில் ஆள்காட்டி விரலுக்கு கீழே உள்ள பகுதியை பார்த்தீங்கன்னா குருமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால இந்த குருமேட்டு பகுதியில் நீங்கள் லைட்டாக வந்து அந்த வாசனை திரவியத்தை அப்ளை பண்ணிக்கலாம். வாசனை திரவியம் எது இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் மஞ்சள் தூளை கூட நீங்கள் அந்த இடத்துல வந்துட்டு லைட்டாக பூசி விட்டுக்கலாம். அடுத்தது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு போட்டுக்கணும். இது ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய முறை சொன்ன விஷயந்தான். இன்றைக்கி ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதிரி போட்டு மேலே ஒரு பக்கத்தில் ஒரு கோடு போடுறோம். இப்படி போடும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்றுங்கிற மாதிரியும் தெரியும், இருபத்தி நாலுங்கிற மாதிரியும் தெரியும். இது குரு பகவானுக்கு உரிய ஒரு சிம்பல் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டவசமாக தேதி நமக்கு பதினொன்று. பதினொன்று நம்ம கூட்டும்போது ஒன்று கூட்டல் ஒன்றுங்கும்போது ரெண்டுன்னு கிடைக்கிது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதம்ங்கிறது நான்காவது மாதம் ஏப்ரலுங்கிறது, அப்போ நாலு. அப்போ இந்த இடத்துல நமக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிறதும் இந்த தேதியில் வரதும் பார்த்திங்கன்னா ஒத்து போகுது. அதனால் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த குருமேட்டு பகுதியில் இதை வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சுற்றிலும் ஒரு சர்க்கிள் வந்து போட்டு வச்சுக்கோங்க. எப்போவுமே இது போடணும், எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறத வந்து போட்டு வச்சுக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் உங்களுக்கு தேவையானது எப்படி பூஜை அறையில் அமர்ந்து பாசிட்டிவாக வேண்டிக்கோங்கன்னு சொன்னேன், அதையவே வந்து நீங்கள் இப்போ ஹாலில் உட்காந்தோ இல்லை ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்தோ வந்து பாசிட்டிவாக வந்து மனசுக்குள்ளேயே வேண்டிக்கோங்க. குரு பகவானை, குபேரரை, லக்ஷ்மி குபேரன் எல்லாத்தையுமே வேண்டிக்கிட்டு இப்போ உங்களுக்கு தேவையான பணம் நகையெல்லாம் உங்களை தேடி வர மாதிரி ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணிவிட்டு அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை போய் நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி முழுவதும் இது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நடுவில் அழிஞ்சிச்சுன்னா கூட நீங்கள் திரும்பவும் வந்து ஒரு முறை போட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் நீங்கள் ரெண்டு முறை வந்து தெரிஞ்சிருப்பீங்க. அதனால் ரெண்டையுமே செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம், நல்ல பலன் கிடைக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக சொல்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.